நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள். வியாபாரி ஒருவர் தன் எதிர்காலத்தில் பெரிய தொழிலதிபராக வரவேண்டுமென்று ஆசைப்பட்டார். ஆனால் அவர் சரியாக திட்டமிட்டு செயல்படாததால் பெரும் நஷ்டத்தை சந்திக்க நேரிட்டது. கவலையில் ஆழ்ந்திருந்த அவர் வீட்டுக்குப் போக விருப்பம் இல்லாமல் ஊரை விட்டு ஒதுக்குப்புறமாக இருந்த தொலைதூர ஆற்றங்கரைக்குச் சென்றார். அங்கே ஆற்றின் மணலில் மெல்லிய நிலவு ஒளியில் அமர்ந்து தன் நினைவுகளை ஓடவிட்டான். தொழிலில் நஷ்டம் ஏற்பட்ட துயரம் அவனை வாட்டியது. கூட்டாளிகள் தன்னை நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள் என்று எண்ணி வேதனையில் மூழ்கினார். மறுபுறம் எப்படி வியாபாரம் செய்யப் போகிறோம், குடும்பத்தை எப்படி நடத்தப் போகிறோம் என எதிர்கால கவலைகள் அவன் மனதில் எழுந்தன. இந்த சிந்தனையினாலேயே அவனுடைய வலது கை அவனை அறியாமல் ஆற்றின் மணலை துழாவியது. அவன் கையில் தட்டுப்பட்ட சிறு கற்களை எடுத்து ஆற்றில் வீசிய வண்ணம் அவன் அன்றிரவு முழுவதும் அங்கேயே அமர்ந்திருந்தான். விடியல் தொடங்கியது. வெளிச்சம் பரவியது. ஆற்றில் எறிய அவனிடம் கற்களும் தீர்ந்தன. கடைசியாக கையிலிருந்த ஒரு கல்லைப் பார்த்து வியந்தான். காரணம், அது சாதாரண கூழாங்கல் அல்ல, வைரக் கற்கள். கொள்ளையர்கள் சிலர் தாங்கள் கொள்ளையடித்துச் சென்ற விலைமதிப்பற்ற வைரக் கற்களை தவறவிட்டு ஓடியுள்ளனர். அதை அவன் இருட்டில் என்னதென்று தெரியாமல் எடுத்து வீசியிருக்கிறான். அதை பார்த்ததும் அவன் மீண்டும் கவலை என்னும் வலையில் விழத் தொடங்கினான். ஒரு வகையில் பார்த்தால் நம்மில் பலர் அந்த வியாபாரி மாதிரிதான். கடந்த காலம் மற்றும் எதிர்கால நினைவுகளில் மிதந்து கொண்டு நிகழ்காலம் என்கின்ற வைரக் கற்களை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம். நிகழ்காலம் என்கின்ற வைரக் கற்களை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் எதிர்காலம் நம்மை சிறப்பாக வரவேற்கும். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.